அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள்.
ஆற்றிலிருந்து சடலம் மீட்பு, கொலையா விபத்தா, போலீசார் விசாரணை. இலங்கையில் ஆயிரக்கணக்கானோரை கைது செய்த போலீசார். கிளிநொச்சியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய இரு உணவகங்களுக்கு சீல். கட்டுநாயக்கவில் பெண் உட்பட இருவர் கைது. ரஷ்யாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. சூரியனில் கண்டுபிடிக்கப்பட்டது துளை, பூமியில் ஏற்பட போகும் விளைவு. ஆற்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கிராண்ட்பாஸ் மோலவத பிரதேசத்தில் உள்ள ஆற்றிலிருந்தே சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கிராண்ட்பாஸ் போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வயது மதிக்கத்தக்க ஐந்து அடி நான்கு அங்குலம் உயரமுடையவரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் உடல் கூற்று பரிசோதனைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது கொலையா அல்லது விபத்தா என்ற போர்வையில் கிராண்ட்பாஸ் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிறு, நடுத்தர மற்றும் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதற்காக காவல்துறை நடத்திய சிறப்பு நடவடிக்கைகள் மூலம் கடந்த மாதம் ஐந்தாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரை மூவாயிரத்து பதினேழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவாயிரத்து பதினெட்டு சோதனை நடவடிக்கைகளூடாக குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஹெரோயின் தொடர்பாக அதிக எண்ணிக்கையிலான சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதற்கு அமைய ஆயிரத்து பதினான்கு சோதனைகளில் ஆயிரத்து பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதேபோல் ஐஸ் தொடர்பாக ஆயிரத்து முப்பத்தி ஒரு சோதனை நடவடிக்கைகளில் ஆயிரத்து முப்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த சோதனைகளின் போது ஒரு கிலோ அறுநூற்று பதினெட்டு கிராமுக்கு மேற்பட்ட ஹெரோயின் போதைப் பொருளையும் இரண்டு கிலோ நூற்று ஐம்பத்தி ஆறு கிராமுக்கு மேற்பட்ட ஐஸ் போதைப் பொருளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த விசேட சோதனைகளின் போது எட்டாயிரத்தி இருநூற்று அறுபது போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அவை தொடர்பாக நாற்பத்தி எட்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாச்சிகுடா பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த இரண்டு உணவகங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீதிமன்றத்தினால் குறித்த உணவகங்களை மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த இரு உணவகங்களுக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் இரண்டு உணவகங்களும் நேற்று முன்தினத்திலிருந்து தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த பிரச்சினைக்கு எதிராக முழங்காவில் பொது சுகாதார பரிசோதகர் கிளிநொச்சி நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அதற்கமைய கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானால் இரு உணவகங்களுக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் சீர்கேடுகளை நிவர்த்தி செய்யும் வரை இரண்டு உணவகங்களும் தற்காலிகமாக மூடப்படுமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட நவீன கையடக்க தொலைபேசிகள், டெப் கணினிகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகரெட்களையும் கஞ்சாவை பொதி செய்ய பயன்படுத்தப்படும் பெட்டிகளுடன் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஆணும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணும் ஆவார். சந்தேக நபர்கள் இருவரும் துபாயிலிருந்து நேற்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகளினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் கொண்டு வந்த ஐந்து பயண பொதிகளில் இருந்து நூற்று முப்பத்தி இரண்டு நவீன கையடக்க தொலைபேசிகள், பதினான்கு டேப் கணினிகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகரெட்களையும் கஞ்சாவையும் பொதி செய்ய பயன்படுத்தப்படும் ஆயிரத்து எழுநூறு பெட்டிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளின் மொத்த பெறுமதி ஐம்பது லட்சம் ரூபாய் என விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யா கம்சட்கா பிராந்தியத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு பகுதியில் இன்று சனிக்கிழமை ஏழு தசம் நான்கு ரிச்டர் அளவில் ஏற்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்பது தசம் ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அப்பகுதிக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாசாவின் சூரிய இயக்கவியல் ஆய்வகம் சூரியனில் ஒரு பெரிய பட்டாம்பூச்சி வடிவ கொரோனல் துளையை புகைப்படம் எடுத்துள்ளது. நாசாவின் சூரிய இயக்கவியல் ஆய்வகத்தின்படி சூரியனின் வளிமண்டலத்தில் ஐந்து லட்சம் கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு பட்டாம்பூச்சி வடிவ துளை தோன்றியுள்ளது. இந்த உருவாக்கம் செப்டம்பர் பதினொன்று அன்று புகைப்படம் எடுக்கப்பட்டது. இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வு அதன் அசாதாரண வடிவம் மற்றும் விண்வெளி வானிலையை பாதிக்கும் திறன் ஆகியவற்றால் கவனத்தை ஈர்த்துள்ளது. சூரியனின் வெளிப்புற அடுக்குகளில் இந்த திறப்பு கொரோனல் துளை என அழைக்கப்படுகிறது. இப்பகுதிகளில் சூரியனின் காந்த புலன்கள் திறந்து சூரிய காற்று விண்வெளியில் தப்பிச் செல்ல அனுமதிக்கிறது. அந்த துளையில் இருந்து வரும் சூரிய காற்று செப்டம்பர் பதினான்காம் தேதிக்குள் பூமியை அடையும். இது புவிக்காந்த புயல்களை ஏற்படுத்தக்கூடும் என நாசா தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.